மகர ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. கடந்த 2.5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியால் மிகவும் துன்பப்பட்டு துயரப்பட்டு இருந்தவங்க தான் மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதார முன்னேற்றம் கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலை இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சவங்க தான் மகர ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு பிறகு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போயிருக்கார். மீனராசியில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவார். சனி பகவானுடைய சொந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மகர ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த இந்த ஏழரை சனியால் பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருஷத்தில் மகர ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க.
மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு சுத்தமாகவே பிடிக்காது. உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே உயரப்போகுது. உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சிருந்தாலுமே கூட இது இன்னைக்கு வரைக்குமே வந்து பெரிதாக வந்து பொருளாதார முன்னேற்றம் அடையாத ராசினா அது வந்து மகர ராசிக்காரங்க தான். உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த ஏழரை சனியால் கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து அந்த மாதிரி பிடிக்காத வேலைக்கு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது விரைவில் கண்டிப்பாக அமையும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் 7-8 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் புதுசாக வேலைக்கு வந்தவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும் போது இதை பார்த்துட்டு ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்மளும் இந்த கம்பெனிக்காக வந்து 7-8 வருஷமாக உழைக்கிறோம், நம்மளுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஆனால் நம்மளுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியால் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது மகர ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து இப்போ பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், யாராவது யாராவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெரும்பாலும் சந்திக்கிறீங்க. இதில் குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்பவே பார்ப்போம். ஏன்னா வயது 30, 35, 37 வயது வரைக்குமே திருமண பாக்கியம் அடையாமல் நிறைய ஆண்கள் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா வந்து அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலே நிறைய பேர் இருக்கீங்க.
யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, இது வந்து நம்மளுடைய லைஃப். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு பர்சன் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது சாமி, 6 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, வாரத்தில் 3 நாள் நான் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு வந்து பிள்ளை பரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தொந்தரவு அப்படிங்கிறது இருந்ததுனால இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு சனி பகவான் மூலமாக உங்களுக்கு நிச்சயம் அள்ளித்தரப்போகிறார். இருந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக வந்து தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே வந்து சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸே வந்து உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சிருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே கிடையாது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் விரைவில் கிடைக்க போகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க 2 பேருமே சேர்ந்து மகர ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பண்ண போகிறாங்க. இதில் அப்படி எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே வைக்க முடியல, நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் சொந்தக்கார ஃபங்க்ஷனுக்கே போயிட்டு இருக்கிறது அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையே மீண்டும் புரட்டி போடக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். இவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே தொடர்ந்து கிடைக்க போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இருக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சு இந்த 2025 முடிஞ்சு 2026 அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.